காளியம்மாளுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் அந்த கட்சிக்குள்ளும் இருக்கிறது, வெளியிலையும் இருக்குது. Who is kaliyammal அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்றுதான். அக்ரெசிவா பேசுறது, அதாவது அந்த விஷயங்களை கொஞ்சம் எடுத்தெறிந்து பேசுவது அப்படின்லாம் அதெல்லாம் அதாவது சீமானுக்கு சற்றும் சளைக்காதவர் நம்ம பொறுத்தவரையிலும். அப்ப அந்த இடத்துல சீமான் அவருடைய பிசிறு அப்படிங்கிறத சொல்லிடுறாரு. காளியம்மாளே பிசிறுன்னா அதுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் நீங்க என்னன்னு பார்க்கணும். உள்ளூர மிகப்பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்தி விட்டது. உள்ளுக்குள்ள இப்பவும் அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு கட்சி வளரணும், கட்சியினுடைய அந்த சகபாடிகள் எல்லாம் மேல வரணும் அப்படிங்கிறது ஒரு தலைவனுக்கு இருக்கிற ஒரு தன்மை. இந்த மாதிரியான தன்மையெல்லாம் அங்க கிடையாது. நம்மளை மிஞ்சி ஒருத்தன் ஜெயிச்சிருவானா, நம்மளை மிஞ்சி ஒருவேளை வாக்குகள் அதிகமா எடுத்துருவானா, ஜெயிக்கிறதுலாம் இல்ல, எண்ணிக்கையில வாக்கு அதிகமா எடுத்துட்டாலோ கை தட்டுறது எக்ஸ்ட்ராவா தட்டிட்டாலோ கூட கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தும் சீமானுக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீமான் பேசுவதற்கு வருகிற போது அடி கிடைத்த கரகோஷத்தை விட காளியம்மாள் பேச வரும்போது கிடைத்த கரகோஷம் பெரியது. கட்சிக்குள்ளேயே வந்து
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநேரி விலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழா. kaliyammal Returns அப்படின்னு கொஞ்ச நாள் காளியம்மாவை காணோம் காணோம், நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி விட்டார், அதிமுகவில் சேரப்போறார், பிஜேபியில சேர்ந்துட்டார், vijay கட்சியில சேரப்போறார், இப்படியான ஒரு தகவல்கள் வந்துகிட்டு இருந்தது. எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டு நான் மீண்டும் அண்ணனோட தான் இருக்க போறேன், நாம் தமிழர்ல தான் இருக்க போறேன், மாவீரர் பேர்ல நான் உறுதிமொழி எடுத்திருக்கிறேன், அதை நான் மறக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. சமீப காலமா ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு kaliyammal ஒரு ஒரு ஆதங்கம் வருத்தம் இருந்திருக்கும், அதை சரி செஞ்சாச்சு, வந்துட்டாங்க, இனி வேற எங்கேயும் போக மாட்டேன் என்பது போல அது இருந்தது. உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, காளியம்மாளை பொறுத்தவரையிலும் வெளியில இருக்கக்கூடிய டாக், அதாவது காளியம்மாவை பற்றி கட்சியினர் பேசுவது எல்லாருமே இருந்தாலும், கட்சி தாண்டி பிற கட்சியினர் பிற நபர்கள் பேசுவதாக இருந்தாலும் சீமானுக்கு அடுத்தபடியாக உறுதியாக பேசக்கூடிய ஒரு பெண் அப்படின்னு, அதாவது அதுல அந்த பேச்சு நியாயமா சரியா அதெல்லாம் தாண்டி சீமான் அளவுக்கு ஒரு ஃப்ளோ, சீமான் அளவை விட அதிகமான ஒரு அந்த அக்ரெசிவா பேசுறது, அதாவது அந்த விஷயங்களை கொஞ்சம் எடுத்தெறிந்து பேசுவது அப்படின்லாம் அதெல்லாம் அதாவது சீமானுக்கு சற்றும் சளைக்காதவர் நம்ம பொறுத்தவரையிலும். அப்ப அந்த இடத்துல காளியம்மாளுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் அந்த கட்சிக்குள்ளும் இருக்கிறது, வெளியிலையும் இருக்குது. Who is Kaliyammal அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்றுதான். காளியம்மா அப்போ தனக்குள்ள தன்னை பற்றி என்ன நினைத்து வைத்திருப்பார்? தன்னுடைய தன்னளவில் வந்து தான் அடுத்த சீமானுக்கு நிகராக அல்லது அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், முக்கியமான நபர். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு செல்ஃப் வேலிடேஷன் இருக்கும்லாங்க. அந்த இடத்தை உடைத்து நொறுக்குகிற ஒரு வார்த்தையாக அமைந்ததுதான் அந்த ஆடியோ ரிலீஸ். அதுல வந்து சீமான் அவருடைய பிசிறு அப்படிங்கிறத சொல்லிடுறாரு.
பிசிறு தட்டி விடணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப டேமேஜ் பண்ணிடுச்சு போல.
தட்டி விடணும். உயரத்துல இருந்துகிட்டு இருந்த ஒரு ஒரு ஒண்ணு அப்படியே மொத்தமா அடிச்சு காலி பண்ணி தரைமட்டமாக்கி ஒரு சிறு வார்த்தை, ரொம்ப சின்ன பிசிறு தான், ஆனா அப்படி தட்டி அந்த பிசிறு தட்டி விடணும்னு சொன்னதுல தன்னை குறித்து இருந்த அந்த கற்பனை முழுவதுமாக உடைபட்டு போயிருக்கிற தருணம் அது. ஏன்னா கட்சிக்குள்ள தனக்கு அப்படி ஒரு முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி தனிப்பட்ட முறையிலையும் அவங்க அளவுல ஒரு மரியாதை அவங்களுக்கு இருக்கும் இல்லையா? கட்சிக்குள்ள இருக்கிறத விட்டுருங்க, அவர்களுடைய ஆமா அந்த அப்ப உங்களுடைய பேட்டியில என்ன சொல்றாங்க, அண்ணன் இதுவரைக்கும் ஒரு நாளை என்னை பற்றி மற்றவர்கள்ட்ட கூட கடிந்து பேசியது உண்டு, என்னிடம் பேசியது இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா வகையான நெருக்கடிகளும் எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களை ஓரளவிற்கு பாதுகாத்து அந்த பிரச்சனைகளில் உங்களை டீல் பண்ணாம வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு.
இது சீமான் சீமான்கிட்டே ஒரு நல்ல மரியாதை இருந்ததுன்னு தான் சொல்றாங்க.
அதாவது அந்த இடத்துல உங்களை வந்து எதுவும் சொல்லாமல் இருந்திருக்கிறார். ஆனால் உங்களை தட்டி வைக்கணுங்கிற திட்டம் இருந்திருக்கு அப்படிங்கிறது அதுல வெளிப்படுது இல்லையா?
சாட்டை கிட்ட சொல்ற அப்படி
சாட்டை கிட்ட சொல்லியிருக்காப்புல. சோ அதுவும் நீங்க இன்னொரு பிரச்சனை இருக்கீங்க, நீங்க அதை யார்கிட்ட சொல்றீங்கிறதுக்கு இல்லையா? அப்படி ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட அதை நேரடியாக என்கிட்ட டீல் பண்ணிருக்கலாம். சாட்டை கிட்ட போய் சொல்ற அளவுக்கு அண்ணன் அவ்வளவு மட்டமாகிவிட்டேனா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இது எல்லாமும் சேர்ந்து காளியம்மாவினுடைய அந்த கான்பிடென்ட்டை உடைச்சிருது உடைச்சிருது ஒண்ணு. இன்னொன்னு, இந்த கட்சி ஒரு முக்கியமாக பெண்ணுங்கிற அடையாளத்துல அந்த முக்கியமான இடத்துல இருக்கிறவங்க அவங்க தான். kayalvizhi கூட கட்சிக்குள்ள ஒண்ணும் கிடையாது, சரிங்களா? அப்ப முக்கியமான ஒரு நபரா இருக்கக்கூடிய காளியம்மாவை நீங்கள் எந்த அடிப்படையில் மதிக்கிறீர்கள்? சீமானுக்கு அடுத்தாப்புல இருக்கக்கூடிய எல்லாரையுமே பிசிறுங்கிற அடிப்படையில தான் மதிக்கிறீர்கள்.
காளியம்மாளே பிசிறு தான்,
காளியம்மாளே பிசிறுன்னா அதுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாம் நீங்க என்னன்னு பார்க்கணும். இது எல்லாமும் அதுக்குள்ள இருக்குது. ஒரு கட்சி, ஒரு நிறுவனம், அதுக்குன்னு ஒரு கட்டுக்கோப்பு இருக்குன்னு நினைச்சிருந்தோம். இது அப்படிலாம் இல்லை. முழுக்க முழுக்க வந்து இது இது அதாவது அவர்களுக்கே தெரியும்னால் சீமான் வைத்ததுதான் சட்டம், சீமான் ஒரு சர்வாதிகாரியாகத்தான் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார், தான் வைத்ததுதான் சட்டம் இருக்கிறார்னு தெரியும். இருந்தாலும் கூட அவர் மனதில் எந்த இடத்தில் நான் இருக்கிறேங்கிற கேள்வி இருக்குல்ல. எல்லாவற்றுக்கும் ஒரே பதிலாக அந்த பிசிறு இருந்திருக்குது. அது அவரை பெரிதாக பாதித்திருக்கிறது. அதனாலதான் வந்து நீங்க முக்கியமா நாலு தொடர்ந்து கூட்டம் நடத்துற நாலு கூட்டம் எதுலையுமே வரல.
ஐந்து கூட்டத்துல வரலன்னு சொல்றாங்க அவங்களே.
ஆமா, ஐந்து கூட்டம். அதுல குறிப்பா வந்து ஒரு கூட்டத்துல வந்து பேசுறவரு நாங்க பிசிறுன்னு சொல்லிக்கிடுவோம், மசுருன்னு சொல்லிக்கிடுவோம், பிறகு நாங்க உசுருன்னு ஒன்னா கூடிக்கிடுவோம், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இந்த ரைமிங்கா பேசுறதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. இது ஏற்படுத்திய பாதிப்பை சரியாக்கி விட்டுருமா?
ஆனா சரி பண்ணியாச்சு. அந்த பொங்கு சனீஸ்வரன் கோயிலுக்கு வரும்போது அண்ணா வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டாரு, நேர்ல வந்து பாக்குறேன்னு சொன்னாரு.
அதுதான். இது எப்படிப்பட்டது அப்படின்னா, நல்லா கவனிங்க, ஒரு பெரிய இஷ்யூ ஆகுது. திருச்சி கல்யாணராமன்கிற ஒரு உபன்யாசகர் பேசுறாரு. அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறித்து இழிவா பேசுறாரு. ரெண்டாவது அவர் வந்து மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டாருன்னு சொன்னாங்க. அவர் மன்னிப்பு கேட்டாருன்னு கீழே போய் பார்த்தீங்கன்னா அவர் என்ன கேட்டிருந்தார் அப்படின்னா, நானா எதுவும் சொல்லலைங்க, சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கோ அதான் சொன்னேன்னு. அதே மாதிரி அவர் கேட்டது மன்னிப்பு கிடையாது. அதே மாதிரி சீமானும் வந்து அங்க சமரசம்லாம் ஒன்றும் பண்ணல. நீங்க அங்க என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, வா நம்ம அங்க பேசிக்கிடுவோம், நான் சனீஸ்வரன் கோயிலுக்கு வரேன் அப்படிங்கிறாரு. இந்த அம்மாவும் ஒரு நாலு தடவை அவாய்ட் பண்ணி பார்த்துட்டு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அந்த நாலு ஐந்து கூட்டங்களை வந்து தடுத்துட்டு, இதுவும் குறிப்பா வந்து கல்கத்தா மாணவி பாதிக்கப்பட்ட விவகாரமா வந்து நடத்தப்பட்ட முக்கியமான கூட்டம், அந்த கூட்டத்துல கூட அந்த மாதிரி பெண்ங்கிற அடிப்படையில் இங்க இவங்க தான் முக்கியமா நின்று பேசணும்.
அதுல பெண்கள் தான் முன்னாடி நின்னாங்க.
அவங்களும் வர வர வேண்டிய தேவைன்னு வரல. அப்போ இதையெல்லாம் கழித்து விடுகிற அளவிற்கு அவர் மௌனமாக இருந்தார். அந்த பாதிப்பை அவர் ஏற்படுத்தியிருக்கார். அந்த அம்மா ஒத்துக்கிட்டாங்க அதை. என்னை ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது உண்மைதான். சரி, அப்போ அவர் மன்னிப்பு கேட்டாரா அப்படிங்கிற கேள்வி வரும்போது ஏகலைவன் கேட்கும்போது மன்னிப்பு கேட்டாரு கேட்கலங்கிறதெல்லாம் வேற விஷயம், எங்க நாங்க அண்ணன் தம்பிக்கு அண்ணன் தங்கச்சிக்குள்ள ஆயிரம் இருக்கும் அப்படின்னு மறுபடியும் அவர் என்ன சொன்னாரோ அதே டயலாக். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க வந்து இப்படி ஒரு வார்த்தையை விதைச்சிருக்கீங்க, ஒரு அடிப்படை நிபந்தனை, நான் வந்து பேசியது தவறு அப்படின்னு அவர் கேட்டாரு அப்படின்னு ஏதோ தெரியாம பேசிட்டேன், ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல பேசிட்டேன், அதுக்கு என்ன சூழலோ அப்படின்னு எல்லாம் அவர் சொல்லியிருக்கணும்.
ஏதோ போதையில அப்படி பேசிட்டேன் அப்படி கூட சொல்லிருக்கலாம்ல.
இந்த அம்மா அந்த டிமாண்டை வச்சிருக்கணும். அப்படிப்பட்ட எதுவுமே இல்லை. இப்ப நீங்க நல்லா கவனிங்க, அவர் என்னைய பேசிட்டாரு, அதனால அவர் எனக்கு அண்ணன், எங்களுக்குள்ள அவர் எனக்கு இது, அவங்க எனக்கு தங்கச்சி, இப்படி பாச மலரா மாறிட்டாங்க. இது எங்க வரலும் போகுது அப்படின்னா, பொட்டம்மானே மசுருன்னு சொல்லி ஒரு ஆடியோ பேசியிருக்காப்புல. பொட்டம்மான் பத்தி நீங்க இப்படி பேசுனீங்களே அப்படின்னு சொன்னா அவர் எங்க அண்ணன் அப்படின்னு அவர் சொல்லிடுவாப்புல. நாளைக்கு இவர்கள் யாரை தன்னுடைய தலைவனாக மிகப்பெரிய உயரத்தில் அப்படியே கனவு மாதிரி வச்சிருக்கிற பிரபாகரனை குறித்து கூட மோசமாக அவர் பேசுவார். அவர் பேசுறதுக்கு எந்த வரைமுறையும் கிடையாது. பேசிட்டு என்ன சொல்லுவார், எங்க அண்ணன் நான் பேச வேற யாராவது பேசுவா? ஒரு பெத்த தாய் பிள்ளையை நீ செத்துப்போன்னு சொல்லுது, அதுக்காக திட்டவா அர்த்தம்? அது ஒரு ஆதங்கத்துல அன்புல பேசு. இதெல்லாம் உருட்டுகிற வேலையெல்லாம் சீமானுக்கு தெரியாததெல்லாம் அவருக்கா படம் கடந்த காலங்களில் பேசியிருக்கிறார். ஸோ இந்த டாக்டிக்ஸ்ல தான் இங்க இவர் அணுகியிருக்கிறாங்க. அதே டாக்டிக்ஸ்ல இவங்களும் பதில் சொல்றாங்க. அண்ணன் தங்கச்சிக்குள்ள நான் மன்னிப்பு கேட்டாங்க கேட்கலங்கிறதெல்லாம் வேற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாள் சொன்னதுதான் ரொம்ப முக்கியமானது.
இல்ல அவங்க சொல்றாங்க இல்லையா, இப்ப வலி இருக்குது, நிறைய வலி காயம் இதெல்லாம் இருந்தாலும் ஓடணும் அப்படின்றத சொல்றாங்க.
அதான் என்ன, நான் என்ன கொள்கைக்காக இங்க வந்தேனோ அந்த இலக்குக்காக நான் வந்து என்னை பல பேர் வந்து பணம் கொடுத்து கூப்பிடுறதா பல கட்சிகள்ல கூப்பிடுறதா சொன்னாங்க. ஆனா அவ்வளவு கூட்டம் கூட நான் வந்தது அதற்கல்ல, பணத்துக்காக வரல, இந்த இனத்துக்காக வந்திருக்கிறேன். அதுவும் யாரை பார்த்து வந்தேன் அப்படின்னா சீமானுடைய பேச்சை கேட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்ததுல இருந்து இன்னைக்கு வரலும் நான் வந்து அண்ணனுக்கு சிறந்த தங்கையாக இருக்கிறேன். ஆனா வலி இருக்கத்தான் செய்கிறது. நம்முடைய இலக்கை நோக்கி ஓடும்போது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்.
அப்ப அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாங்க, ஒருவேளை நாளைக்கு பிரச்சனை வந்த, அதாவது ஃபியூச்சர்ல பிரச்சனை வந்தா கூட அதற்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன். இதெல்லாம் என்ன பொருள்?
இல்ல முடிஞ்ச வரைக்கும் முட்டி பார்ப்பேன் அப்படின்னு தானே சொல்றாங்க.
உள்ளூர மிகப்பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்தி விட்டது. உள்ளுக்குள்ள இப்பவும் அந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருக்குது. நாம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். குறிப்பா சீமானுக்கு காளியம்மாளின் வளர்ச்சி என்பது, அதாவது ஒரு கட்சி வளரணும், கட்சியினுடைய அந்த சகபாடிகள் எல்லாம் மேல வரணும் அப்படிங்கிறது ஒரு தலைவனுக்கு இருக்கிற ஒரு தன்மை. நீங்க அண்ணா கட்சி வளர்த்துங்கிறது அப்படிதான். இன்னும் வேடிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, அறுபத்தி ரெண்டு தேர்தலில் ஐம்பது பேர் வெற்றி பெறாங்க, ஆனா அண்ணா தோல்வி அடைகிறார். அப்போ கூட வந்து அவர் தோண்டு போகல. அவர் அதுக்கப்புறம் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி ஆக்குறாங்க அவரை. ஆனா அவர் அவர் வந்து என் தோழர்கள், என் தம்பிகள் அப்படின்னு சொல்லி பெருமிதத்தோட எடுத்துக்கிட்டார்.
நெடுஞ்செழியனை பொதுச் செயலாளர் ஆகிறார், தம்பி வா தலைமை தாங்கு.
இந்த மாதிரியான தன்மையெல்லாம் அங்க கிடையாது. நம்மளை மிஞ்சி ஒருத்தன் ஜெயிச்சிருவானா, நம்மளை மிஞ்சி ஒருவேளை வாக்குகள் அதிகமா எடுத்துருவானா, ஜெயிக்கிறதுலாம் இல்ல, எண்ணிக்கையில வாக்கு அதிகமா எடுத்துட்டாலோ கை தட்டுறது எக்ஸ்ட்ராவா தட்டிட்டாலோ கூட கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தும் சீமானுக்கு. இந்த விவகாரத்தை நான் எதுக்காக கை தட்டுறதுன்னு சொல்றேன்னா, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் சீமான் பேசுவதற்கு வருகிற போது அடி கிடைத்த கரகோஷத்தை விட காளியம்மாள் பேச வரும்போது கிடைத்த கரகோஷம் பெரியது. கட்சிக்குள்ளேயே வந்து இந்த அம்மாவுக்கு கூடுதலான மரியாதை இருக்கிறது பல இடங்களில், ஒரு பெண் என்கிற அடிப்படையில். இன்னொன்னு, சீமான் கூட பல இடங்களில் எடுத்தெறிந்து பேசி விடுகிறார் கட்சிக்காரர்களை. இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா அதுக்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனோட பொருள் என்ன அப்படின்னா, நாளைக்கு சீமானே விலக்குகிற சூழ்நிலை வரலாம், அல்லது ஒருவேளை நானே போனாலும் கூட அதற்கு சீமான் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இப்போ அவங்க வெளியே போகல அப்படின்னாலும் கூட கொஞ்ச நாள் அமைதியா இருந்தாங்க அப்படின்னும் போது கட்சிக்குள்ள ஒரு பதட்டம் வந்துருச்சு. காளியம்மாள் எங்கே, காளியம்மாள் எங்கே அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்லயும் சரி அவங்க கட்சிக்காரங்கள்லயும் சரி பலர் தேடிட்டு தான் இருந்தாங்க. ஆனா யாருமே பதில் சொல்ல. இப்ப சாட்டை ஒரு விளக்கம் கொடுப்பார். அவர் வந்து ஒரு நாயை குலைச்சதுன்னா கூட அது என்ன காரணம்னு ஒரு வீடியோ போடுவார். அந்த மாதிரி ஒரு ஆட்கள் கூட வந்து இடும்பவானன் கார்த்தி போன்றவர்கள் கூட வீடியோ எதுவும் போடலை, கருத்துக்கள் எதுவும் சொல்லலை, அமைதியாவே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா பல்வேறு கட்சியில இருந்து கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்கிறத சொல்றாங்க. இப்ப காளியம்மாளே சொல்றாங்க, பிஜேபியை தவிர எல்லாருமே அப்ரோச் பண்ணிட்டாங்க அப்படின்றதே சொல்றாங்க. இப்போ நிறைய ஆஃபர் இருக்குதுங்கிறத சொல்றாங்களா அல்லது உண்மையை சொல்றாங்க?
அல்ல, அதாவது பிஜேபியை தவிர எல்லோரும் கூப்பிட்டார்கள்னு சொல்றது ஏன் அப்படி சொல்றாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். காளியம்மாள் சொல்வது சரியா அப்படிங்கிறத நாம காளியம்மாவோட வார்த்தையை அப்படியே எடுத்துக்கிட்டு நம்ம பேச முடியாது. ஏன்னா தமிழா தமிழா பாண்டியன் சொல்லும் போது முப்பது கோடி ரூபாய் அளவிற்கு பிஜேபியில் கொடுப்பதற்கு தயாராக இருந்தார்கள், அவர்கள் கூட்டு பேசினார்கள்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதுக்கு வந்து இவர் ஒரு நல்ல திரைக்கதை ஆசிரியர், முப்பது கோடி ரூபான்னு சொல்லி உருட்டி விடுறாரு. நாங்க வந்து அப்படி யாரும் பிஜேபியிலிருந்து கூப்பிடல, மற்றவங்கெல்லாம் கூப்பிட்டாங்கன்னு பேசியிருக்காங்க. அப்போ அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழா தமிழா பாண்டியனுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்காக பிஜேபியிலிருந்து கூப்பிடலன்னு சொல்லியிருக்காங்களே தவிர மற்றவர்கள் எல்லாம் கூப்பிட்டதாகவும் பேசியதாகவும் ஒத்துக்கொள்கிறார்.
அப்போ அதுல வந்து நிறைய பேர் சொன்னது என்பது ஏதோ தெரியாம பேசிட்டாரு, ஆஹ் உங்களுக்கு விரக்தியாக இருந்திருந்தால் எங்களுடைய கட்சிக்கு வாருங்கள்னு சொல்லி சொன்னதா சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஏற்கனவே காளியம்மாவினுடைய அப்பா அதிமுகவை சேர்ந்தவர். அவங்க ஏற்கனவே அந்த அம்மா வந்து அதிமுக சார்பு நிலை கொண்டவர் தான்.
இல்ல, மீனவ சமூகங்களே ஏடிஎம்கே ஆதரவுங்கிறது ரொம்ப
நிறைய மீனவன் நண்பன் எம்ஜிஆர் படம், அவருக்கு அவரை பொறுத்தவரை வந்து மீனவர்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கணுங்களாம் கிடையாது. மீனவன் நண்பன்னு படம் எடுத்தா போதும் மீனவர்கள் ஓட்டு போட்டுருவாங்க. விவசாயின்னு படம் எடுத்தா போதும் விவசாய பெருமக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. தொழிலாளின்னு படம் எடுத்தா போதும் தொழிலாளர் பெருமக்கள்லாம் ஓட்டு போட்டுருவாங்க. ஸோ அவர்களுக்கு அப்படியே கட்சி நடத்துனதுனால பெரும்பகுதி பேர் மீனவர்கள் போடுகிற அந்த அதிமுக காரர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அடிப்படையில் இவருடைய தகப்பனாரும் அதிமுக காரர் தான். சோ அந்த கட்சியிலிருந்து இவருக்கு அழைப்பு வந்திருக்கிறது. இவர் அதை தள்ளி, அதாவது அதாவது ஒரு குழப்பத்தில் இருந்திருக்கிறார். அது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. நீங்க இன்னைக்கு வந்து வெளியில வந்து இல்ல இல்ல நான் கொள்கைக்காக வந்து இருப்பேன்னு வெளியில போய் சொல்லிக்கலாம். ஆனால் இடைவெளி என்பது அந்த குழப்பத்தை, அதாவது ஒரு பக்கம் பிசிறுன்னு அடிச்சு விட்ட அண்ணனுடைய வார்த்தைகள், இன்னொரு பக்கம் ஆஃபர்ஸ். முன்னாடி எப்படி கிடையாதுங்க. நீங்க வந்து என்னதான் பேசினாலும் வந்து வேறு கட்சிகள்ங்கிறது என்ன கட்சி, பிரதான கட்சி திமுக. திமுக தான் நீங்க அடிச்சு பேசிட்டு இருக்கீங்க. திமுகல இருந்து உங்களை கூப்பிடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்களும் போவதுக்கு தயார் கிடையாது. ஏன்னா சண்டையே உங்களுக்கு நீங்க அப்படிதான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க எதிர்தரப்புக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அடிப்படையில் அதிமுக தயாராக இருக்குது. அந்த பக்கம் பேசுவதற்கு ஆளே இல்லை, சரிங்களா? அதனால அதுவும் ஒரு பெண் அப்படிங்கிற அடிப்படையில் மீனவர்கள் அணியினுடைய ஒரு தலைவருங்கிற மாதிரி அம்மி ஒரு பொறுப்பை கொடுத்து தன் கட்சியில் இணைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் ஒரு பக்கம். இன்னொன்னு, அதை விட ஒரு சிறந்த ஆஃபர் இருக்குது. அதுதான் இப்போ அது வந்து காளியம்மாவுக்கு மட்டும் இல்லை, seeman கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு கூடுதல் வாய்ப்பு.
என்ன வாய்ப்பு?
இப்போ ஒரு கம்பெனில வேலை பார்த்தா இன்னொரு கம்பெனில வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்களா, அப்படிப்பட்ட ஒரு கம்பெனி, நல்ல சம்பளத்தில் வேலை.
புதுசா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கும் போது நல்ல சம்பளத்துல வேலைக்கு எடுக்கிறா.
அப்படி ஒரு புது கம்பெனி வந்து தவெக, தமிழக வெற்றி கழகம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காருல vijay. அது வந்து இவர்களுடைய பேச்சுக்கும் இவர்களுடைய இது நாள் வரையிலும் தாங்கள் காத்து வந்த ஒரு லட்சியம்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, அது ஒரு திரிபுவாதம் தான் அப்படின்னு நாம பேசிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கு ஒத்து போகிற ஒரு கட்சியாக ஏற்கனவே அதிமுக இருந்தது. இருந்தாலும் கூட அதிமுகவில் திராவிடம்ங்கிற வார்த்தை அளவிலாவது திராவிடம் இருந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அங்கே திராவிடம்ங்கிறது டைட்டில் இருக்குது, கொள்கையில இருக்கா நடைமுறையில இருக்கா அப்படிங்கிறது இல்லை. அப்ப அது கூட எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவர்கள் வசதியாக போவதற்கு ஒரு வாய்ப்பாக இருப்பது விஜயினுடைய கட்சி. இன்னும் கூடுதலாக அண்ணனுடைய மேடை அந்த ஜம்பங்களை எல்லாம் பார்த்து ரசித்த ஒரு ரசிகர் கூட்டம் தான் கீழே இருந்துச்சு. சீமானே ஏற்கனவே சொல்லியிருக்காப்ல, நான் மேடையில் பேசுவதைத்தான் என் தம்பி சினிமாவில் நடிக்கிறான் வசனங்களாக வைத்து அப்படின்னு. ஒப்பீட்டளவில் மேடையில் பேசுவதை விட சினிமாவில் அதிகமாக எடுக்கிறது செல்ஃப். அப்போ அவருக்கு கூடுதலான வருமானம், கூடுதலான கவனிப்பு, ஈர்ப்பு, கவர்ச்சி எல்லாமே இருக்குது. அப்போ நேரடியா நீங்க அண்ணன் தயாரிச்சு வைத்த எல்லா இதையும் வைத்து அடுத்த கட்சி கட்டுவதற்கான தயாரிப்பில் சீமான் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி கோட் படத்துல அந்த ஜீப்ல கார் நம்பர் இருக்கிறதா சொல்றாங்க. சீமான் கட்சியிலிருந்து செங்கலை உருவி நாம கட்சி நடத்தலாம் என்கிற நம்பிக்கையோடு தான் அவர் வருகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா
நாம் தமிழர் கட்சியில இருந்து மொத்தமா அப்படி போயிருவாங்கங்கிற மாதிரி சொல்றீங்களே.
ஏன்னா நான் ஏற்கனவே சொல்றேன், ரசித்து பழகியவர்கள் இவர்கள் எல்லோருமே ஒரு கருத்தியலாகவோ ஒரு கண்ணோட்டத்தோடோ ஒரு பிரச்சனை குறித்தோ ஒன்றிணைந்தவர்கள் கிடையாது. சீமானினுடைய பேசும் திறன், அவர் இன்னைக்கு எதை பேசுவாரா இருந்தாலும் அதை பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகர் பட்டாளம் தான் இந்த கூட்டமா நிக்குது. அவர்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது ஒரு முப்பது வயசை தாண்டும் போது கண்டிப்பா அந்த கட்சியில ஒரு நல்ல மனோநிலை உள்ள மனிதன் இருக்க மாட்டான். அவனுக்கு யதார்த்தமான பிரச்சனை, ஒரு ரேஸ் கல்யாணமாகி குழந்தை குட்டி அவன் ஒரு பைய எடுத்துட்டு ரேஷன் கடைக்கு போனான் அப்படின்னாலே அந்த யதார்த்த வாழ்க்கை அவனுக்கு புரிஞ்சிரும். வெறுமனே மேடையில் பேசியது என்பது வேறு, ஆடு மேய்க்கணும், கவர்மெண்ட் சம்பளம் வரும், வாழ்க்கை வேற, வரட்டி தட்டணும், வாழ்க்கை வேற மாதிரி இருக்குங்கிறது இல்லை. வேலையை செய்தால்தான் இங்கே வாழ்க்கை அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிடும். அப்போ படிப்பு என்ன எல்லாமே புரிஞ்சிடும். இப்போ யதார்த்த உலகத்துக்கு அவன் திரும்பி வருகிற காலம், அவன் வந்து கல்யாணம் முடிச்சு அடுத்த கட்டத்துக்கு போற இடம். அந்த ரசிகர் கூட்டம் இருக்கு இல்லையா, அதாவது வேலைக்கும் திருமணத்துக்கும் இடையில் பொறுப்பற்ற நிலையில் இருக்கக்கூடிய ரசிகர் கூட்டம், அதுதான் சீமான்கிட்ட தங்கி நின்னது. அது இப்படி சுழற்சி முறையில மாறிட்டே இருந்துச்சு, வந்துகிட்டும் போயிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு சாலிடான ஒரு இடத்துக்கு அவரு ஒரு ஆல்டர்னேட்டா உங்களுக்கு vijay வந்து சேர்ந்திருக்கிறார். அந்த இடத்துக்கு தான் காளியம்மாவையும் கூப்பிட்டுருக்காங்க. இப்ப காளியம்மாவை கூப்பிடுறதுல vijay கட்சியில வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லை, பேசுறதுக்கு அங்க ஆளு கிடையாது. அங்க ஆணோ பெண்ணோ அங்க வந்து பேசி பிரச்சனைகளை, அதாவது ஒரு ஒரு இஷ்யூ நடக்குன்னா அது குறித்து பேசுவதற்கே ஆள் கிடையாது. அதனால காளியம்மா புது கடைக்கு போனா இல்லைன்னா புது கம்பெனிக்கு போனா கூடுதலான பொறுப்புகள், அந்த க கடை வளர்ந்ததென்றால் பெரிய லாபம் எல்லாமும் இருக்குல்ல. இன்னொன்னு இவருடைய கோட்பாட்டுக்கு நான் சொன்னேன் இல்லையா, திராவிட எதிர்ப்பு கோட்பாடு, அதுக்கு வசதியான இடமாவும் அது இருக்கும். சரிங்களா? தமிழ்ங்கிற போர்வைக்குள் ஒளிந்து கொண்டு சண்டையிடுவதற்கு வசதியான இடமாவும் இருக்கும். ஸோ எந்த இடத்தில் முரண்படாத ஒரு இடம் தவெக, அந்த இடத்திற்கு காளியம்மாள் செல்ல இருக்கிறார். கண்டிப்பா சொல்றேன், இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போதும் இந்த அம்மா இப்ப சொன்னாங்க இல்லையா, அதாவது நான் இப்படி சொன்னோம் அப்படின்னு சொன்னா அவங்க என்ன, ஒரு வேளை வேற இடத்துல எங்க இருந்து பேட்டி கொடுத்தா என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் வெறும் கற்பனை அப்படிம்பாங்க. இல்ல இல்ல, நடைபெறும் போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இந்த கட்சியிலிருந்து கொத்து கொத்தாக இளைஞர்கள் அந்த பக்கம் போக போறாங்க. அதே மாதிரி காளியம்மாவும் ஒரு கட்டத்தில் இப்போ இல்லட்டாலும் இன்னும் கொஞ்ச நாள் கழித்தாவது போய் சேருவார். ஏன் அப்படின்னா ஏற்கனவே நம்ம இதை பத்தி பேசியிருக்கிறோம்.
seeman எந்த அளவிற்கு ஒரு ஏகபோக அதிகாரத்தில் இருக்கிறாரோ அதே மாதிரி இன்னொரு பிரேமலதாவாக விஜயகாந்த் கட்சியை அழித்து ஒழித்த பிரேமலதா மாதிரி kayalvizhi இருக்கிறார்.
கயல்விழிக்கும் காளியம்மாளுக்கும் கூட ஆகல,
பெரிய ஒரு முரண் இருக்குது. அதுதான் கடன். அதான் நான் சொல்றேனே, எல்லா வலிகளையும் தாங்கிக்கிட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கோங்கிறது வந்து வேற ஒரு வலியும் கிடையாது. அங்க என்ன பிரச்சனை இருக்குது? காளியம்மாவுக்கு கட்சிக்குள் நிகராக போட்டியிடுவதற்கு ஆளே கிடையாது. ஒரே ஒரு ஆள், அது வந்து kayalvizhi தான். கயல்விழிக்கு இந்த முக்கியத்துவம், அதாவது எப்பவுமே இன்னொன்று கவனிங்க, வெற்றி குமரனை தூக்குறாங்க, தூக்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு பொதுக்குழு கூட்டுறாங்க, அப்ப கூட பொதுச் செயலாளராக kayalvizhi வருவார் அப்படின்னு ஒரு பேச்சு. அது ஆமா, கூட்டு கூப்பிட்டுலாம் போயாச்சு. கடைசி நிமிடத்தில் உள்ள பிரச்சனையின் காரணமா அதை கொஞ்சம் பின்வாங்கிட்டாங்களே தவிர, அப்போ அந்த அளவிற்கு எதுக்காக அதை செய்யறாங்கன்னா, முன்னாடி நிக்கிற நபர், அந்த வரிசையில் முன்னாடி நிக்கிற நபர் தான் தன்னுடைய துணைவியாருக்கு போட்டியா இருக்கிறவர். அவரை அடிச்சு அந்த பிசுரை தட்டி விட்டாதான் இந்த நபரை கொண்டு போய் அங்க வைக்க முடியும். அப்ப ரெண்டு பிசுறு இப்ப எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொன்னதான் அந்த அடிப்படையில் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப காளியம்மாள இந்த பிசுரை தட்டி விட்டாதான் இங்க கொண்டாந்து கயல்விழியை அடுத்த இடத்துக்கு நகர்த்த முடியும். அந்த இடத்தில் அடைத்து கொண்டு தடுப்பாக முன்னணியாளராக காளியம்மாள் இருக்கிறார். தனக்கு போட்டியாளரா இல்ல, தன்னுடைய மனைவிக்கு போட்டியாளராக இருக்கிறாருங்கிற அடிப்படையில் தான் அவரை பிசுறுங்கிற விமர்சனமே. அதை இதை நீங்க அப்ப சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த உள் முரண்பாடு அந்த பேட்டியிலேயே இருக்குது. வலிகளோடு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்னு அந்த வலியை தீர்த்து வைக்கிற வைக்கிற அதுக்கான ஒரு ஆல்டர்னேட் சோர்ஸாக, வாய்ப்பாக உங்களுக்கு thamizhaga vetri kalagam இருக்கு. அந்த அடிப்படையில் காளியம்மாவும் செல்வார். காளியம்மாள் போல பல தம்பிகள் ஏற்கனவே vijay ரசிகர்களாக இருந்து நாம் தமிழரில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் பெரும்பகுதி பேர் அங்கே போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சோ thamizhaga vetri kalagam என்பது கட்டி எழுப்ப போவது சீமானினுடைய செங்கற்களை உருவித்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.